Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி சட்னி நல்ல டேஸ்டியாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை அரைச்சி பாருங்கள். 4 இட்லி சாப்பிட்றவங்க 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலியை சூடு பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க வேணாம், லைட்டாக செவந்து வந்தால் போதும். இப்போ உளுந்தம்பருப்பு செவந்து வந்ததும் இது கூட 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க காஞ்ச மிளகாய் வந்து நல்ல காரமான காஞ்ச மிளகாய், அதனால் 3 சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து வெங்காயம் லைட்டாக கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட ஒரு 3 தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பை இந்த மாதிரி நான் வதக்கும் போதே சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கும் போது தக்காளி ஈஸியாக வந்து மசிஞ்சு வந்துடும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேணாம், ஒரு தடவை லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும். அந்த சூட்லேயே வந்து கொத்தமல்லி இலை நல்லா வதங்கி வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக சட்னி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. சட்னிக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டியை சூடு பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு சட்னியில் எடுத்து சேர்த்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நல்ல டேஸ்டியான தக்காளி சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.